ඇමතුමා මොකද?
ඇමතුමා මොකද උනේ? ඇමතුමා පොඩක් එනු.
ඇමතුමා මොකද උනේ?
පොඩක් ඉර.
උසාවියට ගිහලා බලමු.
ඈ?
උසාවියට මොනවද කියන්නේ?
ඉස්සරහට යන්න එපා.
பாராளுமன்றத்துக்குள்ளே மஹிந்த ராஜபக்சவுடைய வலது கையாகவும் ரணில் விக்ரமசிங்கவுடைய வலது கையாகவும் செயற்பட்டுக் கொண்டிருந்த Chamara Sampath Dissanayake இப்போது கைது செய்யப்பட்டிருக்கின்றார். பல மோசடிகளிலே இவர் ஈடுபட்டிருக்கின்றார் என்ற விடயமும் வெளிச்சத்துக்கு வந்திருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் மஹிந்த ராஜபக்ச இப்போது வெளியே வந்திருக்கின்றார். புலம்பெயர்ந்து வாழுகின்ற தமிழர்கள் மீது கடும் கோபத்திலே இப்போது ஒரு அறிக்கை ஒன்றையும் விடுத்திருக்கின்றார். இந்த தேசிய பாதுகாப்பு வீரர்கள் மீது இந்த பிரித்தானியாவுடைய தடையை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது என்ற அடிப்படையிலும் மஹிந்த ராஜபக்சவும் தன்னுடைய கருத்தை தெரிவித்திருக்கின்றார். அப்படி இருக்கின்ற போதும் நாமல் ராஜபக்சவுடைய வழக்கிலே இப்போது முன்னிலையாக அல்லது வழக்கு தொடர்பான விசாரணைகளை மேற்கொண்டு வந்த இரண்டு நீதிபதிகள் அடுத்தடுத்ததாக அந்த வழக்கை விட்டு இப்போது விலகி இருக்கின்றார்கள். இது பின்புலத்திலே ஏதேனும் அச்சுறுத்தல் இருக்குமோ என்ற கோணத்திலும் இப்போது பல செய்திகள் வெளியாக ஆரம்பித்திருக்கின்றது. இந்த விடயங்கள் பற்றி தான் இந்த தொகுப்பினூடாக பேச போகின்றோம். அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். இந்த புதிய ஜனநாயக முன்னணி, அதாவது ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஜனாதிபதியாக ரணில் விக்ரமசிங்க போட்டியிடுகின்ற போது அதிலே ரணில் விக்ரமசிங்கவுக்காக ஆதரவு தெரிவித்தவர்கள் தான் இந்த புதிய ஜனநாயக முன்னணியினர். ஆனால் இவர்கள் எல்லோருமே மஹிந்த ராஜபக்சவிடமிருந்து வந்திருந்தவர்கள் தான். எனவே இதிலே ஒருவர் தான் இந்த Chamara Sampath Dissanayake என்று சொல்லப்படுகின்ற நாடாளுமன்ற உறுப்பினர். இவர்தான் இந்த புதிய ஜனநாயக முன்னணி சார்பிலும் மஹிந்த ராஜபக்சவுடைய குரலாகவும் இந்த பாராளுமன்றத்துக்குள்ளே பல காலமாகவே ஒலித்துக் கொண்டிருந்தார். குறிப்பாக Anura Kumara Dissanayake யாழ்ப்பாணத்திற்கு வந்துவிட்டு சென்றதன் பின்னர் பாராளுமன்றத்துக்குள்ளே தமிழிலே அனுரவை பார்த்து நக்கல் அடித்து விட்டார். எல்லாம் நல்லம் எல்லாம் நல்லம் என்ற அடிப்படையிலே, எனவே அரிசி இல்லை பருப்பு இல்லை என்றெல்லாம் அனுரவை பார்த்து நக்கல் அடித்திருந்தார். அப்போதே நினைத்துக் கொண்டிருந்தோம் இவரை ஏதோ ஒரு சம்பவத்திலே வைத்து தூக்குவார்கள் என்று. இன்றைய தினம் அந்த விடயம் இடம்பெற்று விட்டது. எனவே Chamara Sampath Dissanayake இப்போது கைது செய்யப்பட்டிருக்கின்றார். பதுளை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் இவர். ஏன் எதற்காக கைது செய்யப்பட்டார் என்று பார்க்கின்ற போது இந்த ஊவா மாகாணத்தினுடைய முதலமைச்சராக இவர் இருந்திருக்கின்றார். அந்த காலப்பகுதியிலே 3 மோசடிகளில் ஈடுபட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. எனவே அது சார்ந்துதான் லஞ்ச ஊழல் மற்றும் குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவினரால் இப்போது இவர் அதிரடியாக கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்திலும் முற்படுத்தப்பட்டிருக்கின்றார். அது மாத்திரமல்லாமல் இதற்கு முன்னர் வியாழேந்திரனும் இதே ஆணைக்குழுவினால் கைது செய்யப்பட்டிருந்தார். இதே வியாழேந்திரனும் மஹிந்த ராஜபக்சவுடைய வலதுகரமாக கிழக்கிலே செயற்பட்டு வந்தவர் என்பது எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விடயம்தான். அப்படி இருக்கின்ற போதுதான் இப்போது மஹிந்த ராஜபக்ச இப்போது ஒரு அறிக்கை ஒன்றை வெளிப்படுத்தி இருக்கின்றார். இந்த அறிக்கை கொஞ்சம் காரசாரமானதாகத்தான் இருக்கின்றது. எதற்காக என்று பார்க்கின்ற போது பிரித்தானியாவுடைய இலங்கையினுடைய முன்னாள் ராணுவ தளபதிகளாக இருக்கின்ற சவேந்திர சில்வா, அதே போன்ற முன்னாள் ராணுவ தளபதியான ஜெகத் ஜெயசூரிய மற்றும் அப்போதைய கடற்படை தளபதியாக இருந்த இந்த வசந்த கர்ணகொட மற்றும் கருணா அம்மான் மீது இந்த தடைகள் விதிக்கப்பட்டிருந்தது பிரித்தானியாவினால். எனவே இந்த தடையை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று இப்போது மஹிந்த ராஜபக்ச அறிக்கையினூடாக தெரிவித்தது மாத்திரமல்லாமல் இந்த அரசாங்கத்தை பார்த்து சொல்லியிருக்கின்றார், தேசிய வீரர்களை பாதுகாக்க வேண்டிய கடமை இந்த அரசாங்கத்திற்கு இருக்கின்றது, உடனடியாக இதை மறுப்பு தெரிவித்து அறிவிப்பொன்றை வெளியிடுங்கள் என்ற அடிப்படையில் அவருடைய கருத்து அமைந்திருக்கின்றது. அது மாத்திரமல்லாமல் கடுமையாக சாடி இருக்கின்றார் பிரித்தானியாவை. பிரித்தானியாவானது இஸ்ரேல் செய்கின்ற வேலைக்கு ஒரு நிலைப்பாட்டையும், உக்ரைனிலே ஒரு நிலைப்பாட்டையும், லிபியாவிலே ஒரு நிலைப்பாட்டையும் எடுக்கின்றார்கள். ஆனால் இலங்கை சார்ந்து இன்னும் ஒரு நிலைப்பாட்டை எடுக்கின்றார்கள் என்ற விடயத்தை இப்போது சுட்டிக்காட்டியிருக்கின்றார். அது மாத்திரமல்லாமல் வாக்குக்காகத்தான் இப்போதைய பிரித்தானிய அரசாங்கமானது தமிழர்களுடைய வாக்குகளை பெற்று பெரும்பான்மை வெற்றி பெற வேண்டும் என்பதற்காகத்தான் இப்போதைய பிரித்தானியாவுடைய அரசானது இந்த வேலையை செய்திருக்கின்றார்கள் என்பதை சுட்டிக்காட்டியிருக்கின்றார். அத்தோடு யுத்தத்தை முன்னின்று நடத்தியது நான் தான், அது எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விடயம்தான். யுத்தத்தை முன்னின்று நடத்தியது நான் தான், ஆனால் இந்த யுத்தத்தில் எப்படியான எந்த விதமான யுத்த குற்றங்களும் இடம்பெறவில்லை, போர்க்குற்றங்களும் இடம்பெறவில்லை என்றும் தமிழ் மக்களுக்கு எதிரான போர் அல்ல, மாறாக விடுதலை புலிகளுக்கு எதிரான போர் தான் இந்த போர் என்பதையும் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். இதில் மிக முக்கியமான விடயம், பிரித்தானியாவுடைய தடையானது தமிழ் மக்கள் மீதான அநியாயமான செயற்பாடுகளுக்காகத்தான் இருக்கின்றது. ஆனால் தென்னிலங்கை பக்கம் ஏதோ பிரித்தானியா இப்போது விடுதலை புலிகளின் பின்னால் நின்று செயற்படுகின்றது என்ற கோணத்திலே இப்போது பல பிரச்சாரங்கள் தீவிரமாக இருக்கின்றது. இதிலே முன்னாள் ஜனாதிபதியாக இருந்த மைத்திரிபால சிறிசேன வேற இப்போது ஒரு விடயத்தை சொல்லியிருக்கின்றார். தான் அந்த காலத்திலே பிரதி பாதுகாப்பு அமைச்சராக இருந்தாராம், எனவே தனக்கு எல்லாமே தெரியும், அந்த 2 வாரங்களுக்கு நடந்த எல்லாமே தெரியும் தனக்கு என்று சொல்லியிருந்தார். இந்த மனிதருக்கு தான் ஒரு காலத்திலே சொம்பு தூக்கி இருந்தார்கள் என்னுடைய தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்பதும் மிக மிக முக்கியமான விடயம். எனவே இப்படியான சூழ்நிலையிலே தான் இப்போது இந்த மஹிந்த ராஜபக்சவுடைய இந்த அறிக்கையும் அமைந்திருக்கிறது. எனவே மஹிந்த ராஜபக்ச குறிப்பிட்டிருக்கிற விடயம், இதனை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது, இதை நாங்கள் முற்றாக நிராகரிக்கின்றோம் என்பதை சுட்டிக்காட்டியிருக்கின்றார். அப்படி இருக்கின்ற போதுதான் வெளிவிவகார அமைச்சர், இதுவும் கொஞ்சம் எதிர்பார்த்த ஒரு விடயம் தான், வெளிவிவகார அமைச்சர் எப்படியாவது அறிக்கை விடுவார் என்பது தெரிந்ததுதான். ஆனால் இன்னும் இந்த அரசாங்கமோ ஜனாதிபதி செயலகத்திலிருந்தோ எந்த விதமான அறிக்கைகளும் வரவில்லை. மாறாக வெளிவிவகார அமைச்சருடைய கருத்தும் இந்த அரசாங்கத்துடைய கருத்து என்பதை ஏற்றுக்கொள்ளக்கூடியவாறு தான் இருக்கின்றது. எனவே அவரும் குறிப்பிட்டிருக்கின்றார், ஒருதலை பட்சமாகத்தான் இந்த பிரித்தானியா செயற்பட்டு வருகின்றது. இவர்கள் வெவ்வேறு நாடுகள் சார்ந்த நிலைப்பாட்டிலே வேறு நிலைப்பாட்டிலும், இலங்கை சார்ந்து இலங்கைக்கு அழுத்தம் கொடுக்கின்ற நிலைப்பாட்டிலும் மேற்கொண்டு வருகின்றார்கள். எனவே இந்த விடயமானது உள்ளக பொறிமுறை ஊடாக நல்லிணக்கம் நோக்கிய நகர்வை பாதிக்கப் போகின்றது என்பதை அழுத்தம் திருத்தமாக இந்த விஜித ஹேரத், வெளிவிவகார அமைச்சரான விஜித ஹேரத்தும் குறிப்பிட்டிருக்கின்றனர். எனவே இப்போது தென்னிலங்கையிலே அதிகமாக பேசுபொருளாக இருக்கின்ற விடயம் என்று பார்க்கின்ற போது இந்த இலங்கையினுடைய முன்னாள் ராணுவ தளபதிகளுக்கு விதிக்கப்பட்ட தடை தான். அப்படி இருக்கின்ற போதுதான் வசந்த கர்ணகொட தான் சுத்தமானவர் போன்று இப்போது அறிக்கையை விடுத்திருக்கின்றார். பிரித்தானியா செய்வதை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. பிரித்தானியாவானது ஒருதலை பட்சமாக இலங்கையை வேண்டுமென்றே அமிழ்த்துகின்ற வேலையை செய்து வருகின்றார்கள். மாறாக பிரித்தானியா இந்த இஸ்ரேலில் நடந்த, காசாவில் நடந்த யுத்தத்துக்கு வேறொரு நிலைப்பாட்டை எடுக்கின்றார்கள், உக்ரைன் யுத்தத்திற்கு வேறு ஒரு நிலைப்பாட்டை எடுக்கின்றார்கள், லிபியாவில் இடம்பெறுகின்ற யுத்தத்துக்கு வேறு ஒரு நிலைப்பாட்டை எடுக்கின்றார்கள்.
ஆப்கானிஸ்தானில் இடம்பெறுகின்ற அடக்குமுறைகளுக்கு வேறு ஒரு நிலைப்பாட்டை எடுக்கின்றார்கள். ஆனால் இலங்கை சார்ந்தவர்களுடைய நிலைப்பாடு வேறு விதமாக இருக்கின்றது என்ற அடிப்படையில் இப்போது வசந்த கர்ணகொட தெரிவித்திருக்கின்றார். இவர் ஒன்றும் சுத்தமானவர் அல்ல, மாறாக 11 தமிழ் இளைஞர்கள் கொழும்பிலே கடத்தப்பட்ட விடயம் சார்ந்து இவர் மிக முக்கிய குற்றவாளி என்று சொல்லப்படுகின்றவர். இவர் சார்ந்த வழக்கு விசாரணையிலே இருக்கின்றது. அதோடு பொது மன்னிப்பு கூட வழங்கப்பட்ட நபர். அதோடு கிழக்கு மாகாணத்தினுடைய பல வதை முகாம்களை நடத்தியதாக இந்த நபர் மீது குற்றங்கள் இருக்கின்றது. காரணம், அந்த காலப்பகுதியிலே யுத்தம் இடம்பெறுகின்ற இறுதி காலப்பகுதியிலே இந்த கடல் வழியாக தப்பிச் செல்கின்ற மக்களை அங்கே தடுத்து வைத்து சித்திரவதை செய்து விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டதாகலாம் இவர் மீது குற்றம் இருக்கின்றது. இந்த ஒரு குற்றம் சார்ந்துதான் இப்போது இவர் மீதும் பிரித்தானியா தடை விதித்திருக்கின்றது. இந்த விடயத்தை தான் உண்மை மற்றும் நீதிக்கான அமைப்பினுடைய பணிப்பாளராக இருக்கின்ற இந்த செயலாளராக இருக்கின்ற இந்த ஜஸ்மின் சூக்காவும் குறிப்பிட்டிருந்தார். எனவே இப்படியான விடயங்களை பொறுத்து பார்க்கின்ற போது இப்போது எல்லா திருடர்களும் இப்போது வாய் திறக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். எனவே இந்த விடயம் சார்ந்து இப்போது பேச ஆரம்பித்திருக்கின்றார்கள் என்று சொல்ல வேண்டும். அப்படி இருக்கின்ற போது இந்த அரசு, குறிப்பாக அரசாங்கம், அதாவது ஜனாதிபதியோ அல்லது ஜனாதிபதி செயலகமோ இது சார்ந்து இன்னும் வாய் திறக்கவில்லை. இதற்கு காரணம் எதிர்வருகின்ற இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலாகவும் இருக்கலாம். ஒருவேளை உள்ளூராட்சி சபை தேர்தலிலே தமிழ் மக்களுடைய வாக்குகளை பெறுவதற்கு அமைதியாகவும், உள்ளூராட்சி சபை தேர்தல் நன்கு நெருங்கியவுடன் சிங்கள மக்களுடைய வாக்குகளை பெறுவதற்கு இதனை மறுப்பு தெரிவித்து, பிரித்தானியாவுடைய அறிக்கையை மறுப்பு தெரிவித்து இலங்கை அரசாங்கமானது ஒரு அறிக்கை ஒன்றை வெளியிடுவதற்கான வாய்ப்புகளும் அதிகமாகவே காணப்படுகின்றது. பொறுத்திருந்து பார்ப்போம். எல்லோருமே ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள் தான் என்பதை யாரும் மறுத்துவிட முடியாத உண்மைதான். அப்படி இருக்கின்ற போதுதான் இந்த நாமல் ராஜபக்சவுடைய வழக்கு, குறிப்பாக நாமல் ராஜபக்சவுடைய கிறிஸ் நிறுவனம் சார்ந்த 70 மில்லியன் மோசடி சார்ந்து இப்போது வழக்கு தொடர்ச்சியாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. சட்டமாதிபரினால் தான் இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. அப்படி இருக்கின்ற போது இந்த வழக்கிலிருந்து இப்போது முதலாவதாக வெளியேறிய, அதாவது மேல் நீதிமன்றத்தினுடைய நீதிபதியாக இருக்கின்ற மஞ்சுள திலகரத்ன அவர்கள் வெளியேறியிருந்தார். அவர் வெளியேறிய ஒரு 4 மணித்தியால இடைவெளிக்குள்ளே இந்த அடுத்ததாக சுஜீவா என்று சொல்லப்படுகின்ற அடுத்த நீதிபதியாக இருந்தவரும் இப்போது வெளியேறி இருக்கின்ற விடயம் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கின்றது. இதற்கு சொல்லப்படுகின்ற காரணம் என்னென்று பார்க்கின்ற போது 2 ஊடகவியலாளர்கள் முகநூலிலே பதிவிட்ட ஒரு பதிவு தான். குறிப்பாக இந்த புத்தல ஜெயந்த மற்றும் இந்த சனத் பாலசூரிய போன்றவர்கள் முகநூலிலே இந்த நீதிபதிகளை விமர்சித்து வெளியிட்ட விடயம்தான் இதனால் தான் அவர்கள் வெளியேறுகின்றார்கள் என்று சொல்லப்பட்டது. ஆனால் இன்னும் ஒரு பின்புலத்திலே பார்க்கின்ற போது ஒருவேளை இவர்களுக்கு அச்சுறுத்தல் இருக்கின்றதோ என்ற ஒரு கோணத்திலும் இப்போது பலர் பேச ஆரம்பித்திருக்கின்றார்கள் சமூக வலைத்தள பக்கங்களிலே. காரணம், அந்த புறம் பார்க்கின்ற போது நாமல் ராஜபக்ச இருக்கின்றார் என்பதற்காக. எனவே இது ஏன் எதற்காக என்று தெரியவில்லை. மாறாக இப்போது இந்த ஆதித்ய பட்டபந்தி அவர்கள், இப்போது பிரதான மேல் நீதிமன்ற நீதிபதியாக இருக்கிற ஆதித்ய பட்டபந்தி அவர்கள் மிக விரைவிலே இதற்கான ஒரு ஆணைக்குழு அல்லது இந்த விடயத்தை விசாரிப்பதற்கான நீதிபதிகள் குழாமை நியமிப்பார் என்பதும் சொல்லப்பட்டிருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் எப்படியான முடிவுகள் எடுக்கப்பட போகின்றது என்பதை. இது தொடர்பாக இன்னும் பல தகவல்கள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொண்டிருந்தால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும். தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.